சார், இப்போ இது வந்து பார்ட் டூ. நம்ம ஆல்ரெடி இலங்கை அதிபரை பத்தி பேசியிருக்கோம். பார்ட் இந்த பார்ட் டூல வந்து இப்போ லாஸ்டா என்ன முடிச்சோம் அப்படின்னா, டாலர் பத்தி பேச ஆரம்பிச்சோம்.
ஆமா
முக்கியமான விஷயம் நீங்க சொல்றேன்னு சொல்லியிருந்தீங்க. அதை பத்தி கண்டினியூ பண்ணுங்க.
ஆமா
இடையே நிறைய கேள்விகள் இருக்கு.
ஓ எஸ், கண்டிப்பா. அதாவது முதல் பார்ட்ல வந்து அவர் யாரு, எந்த பார்ட்டி, அவர் எப்படி வந்து ஆட்சிக்கு வந்தாரு, எந்த யுக்திகளை வச்சு வந்தாரு அப்படிங்கிறத பார்த்தோம். அதுல முக்கியமான யுக்தி அவர் என்ன வச்சாருன்னா, நான் வந்து டாக்ஸ் எல்லாம் குறைச்சிருவேன், இப்ப நலத்திட்டங்கள் எல்லாம் பெரிய அளவுல செய்வேன், புவரஸ்ட் ஆஃப் the புவருக்கு வந்து எல்லாமே ஃப்ரீயா கொடுப்பேன், ஆஸ்டெரிட்டி மெஷர்லாம் எடுத்துருவேன், அரசாங்கனுடைய செலவினங்களை அதிகப்படுத்துவேன், அதன் மூலமாக மக்கள் நலன் படுவாங்க, இந்த மாதிரி எல்லாம் இதுல சொல்லிட்டாரு. அதாவது தேர்தல் நேரத்துல சொல்லிதான் ஆட்சிக்கு வந்திருக்காரு. இப்ப நம்ம வந்து நான் முக்கியமான பாயிண்ட் யாரும் சொல்லாத பாயிண்ட்னு சொன்னது வந்து அந்த ஸ்ரீலங்காவோட எக்கானமி தான் மெயினா. அதை பத்தி யாருமே சொல்லல. எல்லாருமே என்ன பேசியிருக்காங்கன்னா, அவர் ஆட்சிக்கு வந்தாரு, எப்படி வந்தாரு, இது பண்ணிட்டாரு, அதெல்லாம் சொல்லிட்டு அவர் வந்து சைனாக்கு ஆதரவா இருப்பாரு, இந்தியாவுக்கு எகர்ஷா இருப்பாரு, இப்படிதான் இந்தியாவுக்கு பெரிய ஆபத்து அப்படிதான் சொன்னாங்களே தவிர அது எதனால அப்படிங்கிறத அந்த பாயிண்ட் பார்க்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீலங்காவோட எக்கானமி முக்கியமான பேசு பொருளா இருக்கணும். பதவிக்கு வந்துட்டாரு, ஓகே, எதையோ சொல்லி வந்துட்டாரு, மத்த எல்லா அரசியல்வாதியும் ஒரே மாதிரி தான், பொய் சொல்றதோ இல்ல பொய் வாக்குறுதிகளை கொடுக்கறதோ வந்துட்டாரு. ஆனா இப்ப அவருக்கு சேலஞ்சஸ் இருக்கு, அதுதானே முக்கியம். நான் சொன்ன மாதிரி ஐம்பத்தி எட்டு பில்லியன் டாலர் ஸ்ரீலங்காக்கு கடன் இருக்க இன்னைக்கு தேதி வரைக்கும். இதுல மெயினா யாரு கொடுத்தாங்கிறது சைனா கொடுத்தாங்க. அவங்க வந்து ரீஸ்ட்ரக்சர்லாம் பண்ண மாட்டேன்னு கிளியரா சொல்லிட்டாங்க. அதனாலதான் நான் திருப்பி திருப்பியும் நான் அந்த பாயிண்ட சொல்றேன் உங்களுக்கு. அது என்ன அப்படின்னா, சைனா மட்டும் ஒருத்தருக்கு கடன் கொடுத்தாங்கன்னா அதை திருப்பி கொடுக்கலன்னா அவங்க நண்பர் கிடையாது, அவங்க கழட்டி விட்டுருவாங்க.
இந்த பாயிண்ட்
அவங்களுக்கு பணம் தான் முக்கியம் அவங்கள சைனாவை பொறுத்த வரைக்கும். அதுதான் நடந்தது மால்தீவ்ஸ் மொய்சு அதிபர் அதிபர் மொய்சுவுக்கும் அப்படிதான் நடந்தது. சரி, இப்ப இந்த இதுல வந்து குறிப்பா ஐஎம்எஃப் வந்து அவர் தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்காருல்ல, அதையே சுட்டி காமிச்சிருக்காங்க. நீ இது இல்ல எதையாவது ஒண்ணு கையில எடுத்து செஞ்ச அப்படின்னா விபரீதமா ஆயிடும் ஸ்ரீலங்காக்கு அப்படின்னு. இவர் ஆனா கெஞ்சிறாரு, எப்படியாவது மாத்தணும் செய்யணும். அதாவது இன்னும் பேச்சுவார்த்தை நடத்தல. இவரு கொடுத்த ஸ்டேட்மெண்ட் படி இவர் எப்படி ஆட்சிக்கு புடிச்சு வந்தாரோ அதை பேஸ் பண்ணி அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை பேஸ் பண்ணி ஐஎம்எஃப் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கு. அவ்வளவுதான். நீங்க இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு ஐஎம்எஃப் சொல்லியிருக்கு ஸ்ட்ரிக்டா. டாக்ஸை குறைக்க கூடாது, ஆஸ்டெரிட்டி மெஷர் திருப்பி வாங்கப்படக்கூடாது, கவர்மெண்ட் ஸ்பெண்டிங்கை குறைச்சே ஆகணும், ஏத்தின விலைகள் எல்லாம் ஏறினதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இது பண்ணியிருக்காரு. இதுதான் வந்து முக்கியமான பாயிண்ட், எக்கனாமிக் பாயிண்ட் தான் முக்கியம். இனிமே அவர் எப்படி செய்ய போறாருன்னு. ஏன்னா இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுங்கிறது ரொம்ப தூரம் இல்லை. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஐஎம்எஃப் ஓட மூணு பில்லியன் டாலர் திருப்பி கொடுக்கணும். உற்பத்தியும் ஏற மாட்டேங்குது. ஜிடிபி குரோத் அப்படின்னு ஸ்ரீலங்காவோட ஜிடிபி குரோத்னா அதல பாதாளத்துல இருக்கு. இப்ப வந்து இந்த ஜிடிபி குரோத்தை பத்தி நம்ம எடுப்போம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து கண்டினியூஸா தன்னுடைய நாட்டுக்கு தேவையான ஜிடிபி குரோத்தை தவிர இந்த கடன்களை அடைக்கிறதுக்கு ரெண்டு புள்ளி ஐந்து சதவிகித ஜிடிபி குரோத் அதிகமா இருக்கணும்ன்றாங்க வல்லுநர்கள்லாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்ப வந்து ஒரு மூணு பர்சன்ட் ஆல்ரெடி ஜிடிபி குரோத் இருக்கு. அது வந்து நாட்டுக்கு வந்து வரவு செலவுக்கு, அங்க சாப்பாடு, அது அதுக்கு மட்டும் போதும். ஆனா அடிப்படை தேவைகளுக்கு போறோம். கடனை அடைக்கணும்னா அதுக்கு மேல ஒரு ரெண்டரை சதவீதம் நீங்க ஜிடிபி குரோத் காமிக்கணும். அப்பதான் அந்த கடனை அடைக்க முடியும். அது வந்து இப்ப ஆகவே முடியாது அப்படிங்கிறாரு. நான் தான் சொன்ன மாதிரி டாக்ஸ் அதிகமா இருந்ததுன்னா உற்பத்திகள் குறையும், அது கண்டிப்பா. ஏன்னா நுகர்வோர்கள் குறைவாங்க, நுகர்வோர்கள் குறைந்தா உற்பத்தியும் குறையும். இதுதான் நடக்கக்கூடிய விஷயம். சரி, இதை பத்தி, இதுதான் இந்த எக்கானமியை பத்தி. சரி, கடன் கொடுத்தவங்க எல்லாம் என்ன பண்ண போறாங்க அப்படின்னா பயங்கரமா நெருக்க போறாங்க. சரி, இவரால ஃபர்தரா கடன் வாங்க முடியுமான்னா வாங்க முடியாது. ஏன்னா ஸ்ரீலங்காவோட பாண்டு, டாலர் பேஸ்டு பாண்டு எல்லாமே ஐம்பது சதவிகிதம் எரோட் ஆகிவிட்டது. அதாவது அழிஞ்சு போயிடுச்சு அப்படியே. நாலு வருஷத்துக்கு முன்னாடி நூறு நூறு டாலருக்கு ஒரு பாண்டு கொடுத்திருந்தாங்கன்னா அந்த பாண்டு வந்து இன்னைக்கு மார்க்கெட்ல கொண்டு போய் வித்தீங்கன்னா ஐம்பது டாலர் தான் கிடைக்கும், நூறு டாலர் கிடைக்காது. வட்டியும் கொடுக்கல, முதலும் பாதி தான் வரப்போகுதுன்னு போது இவரால எப்படி மேல மேல கடன் வாங்க முடியும்? யாரும் கொடுக்க மாட்டாங்க, யாரும் ரீஸ்ட்ரக்சர் பண்ண மாட்டாங்க. இதுதான் எக்கனாமிக் நிலைமை இன்னைக்கு ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும். அதனால அவர் என்ன ஆயிருக்கு அப்படிங்கிற பாருங்க. இவருடைய கட்சி இருக்கு இல்லையா, இந்த என்பிபியோ இல்ல ஜேவிபியோ எடுத்துக்கிட்டேனாக்கா அதுல வந்து மூணு எம்பி தான் இருக்காங்க. அவருடைய அவருடைய கட்சியை சார்ந்தவங்க மூணு எம்பி தான். இவரை சேர்த்து நாலாவது. இவரே இவருடைய எம்பியை பதவியை ராஜினாமா பண்ணணும். பதவி ராஜினாமா பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு தேர்தல் வச்சு அந்த எம்பியை செலக்ட் பண்ணுவாங்க. ஸ்ரீலங்கன் பார்லிமெண்ட்ல இருநூத்தி இருபத்தஞ்சு எம்பி மொத்தம் இந்த ஃபுல் கண்ட்ரிலேயே. அந்த இருநூத்தி இருபத்தஞ்சு எம்பில இருந்து இப்ப இருக்கிற எம்பில இருந்து இவர் வந்து பிரைம் மினிஸ்டர் அப்பாயிண்ட் பண்ணணும். இவர் பிரசிடென்ட், இவர் பிரைம் மினிஸ்டர் அப்பாயிண்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் கேபினெட் மினிஸ்டர் அப்பாயிண்ட் பண்ணணும். இவரோட பார்ட்டியில மூணு பேர் தான் இருக்காங்க. இவர் வேற பார்ட்டியில இருக்கிறவங்களை அப்ளை பண்ணுவாரு. அந்த மாதிரி தோக்கடிச்ச பார்ட்டி அது. அது அந்த மாதிரி அப்பாயிண்ட் பண்ணா அந்த மந்திரிகள்லாம் இவருக்கு சொல்றதை கேட்டுக்கிட்டா செயல்படுவாங்க. அவங்க அவங்க திருப்பியும் கரப்ஷன்ல இன்வால்வ் ஆவாங்க. இவர் சொல்றதை ஏன்னா என்னோட தயவுல தான் நீ இருக்கங்கிற மாதிரி ஆகிடும். ஏன்னா ஸ்ரீலங்கன் கான்ஸ்டிடியூஷன் வந்து எப்படி இருக்குன்னா பிரசிடென்ட் தான் head of the state, everything, government, everything. ஆனா அந்த பிரசிடென்ட்டை வந்து செக் அண்ட் பேலன்சஸ் மாதிரி இந்த பார்லிமெண்ட் தான் கண்ட்ரோல் பண்ணும், எம்பிஸ் தான் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அது ஒரு சிக்கலான விஷயம். அது அதை பத்தி இந்த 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 விஷயங்கள்லாம் நிறைய பேர் சொன்னதா எனக்கு தெரியல. அதனால அதனாலதான் நான் இப்ப இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். இப்ப இவர் என்ன பண்ணணும்னா,
இந்த இடத்துல வந்து நம்ம இந்தியாவோட கம்பேர் பண்ணலாம் இல்லையா? பார்லிமெண்ட்ல எஸ்பெஷலி ராஜ்யசபால வந்துட்டு மத்தவங்கள தான் எதிர்பார்த்து இருக்காங்க ஆளக்கூடிய பிஜேபி, அது ஒன்று பார்க்கலாம். ஆட்சி அமைக்கிறதுக்கு சந்திரபாபு நாயுடு ஆஹ் இவங்களுடைய துணையெல்லாம் தேவைப்பட்டது அப்படின்னு பார்க்கலாம். இந்தியாவோட இந்த விஷயத்தை கம்பேர் பண்ணலாமா?
அது மாதிரி கம்பேர் பண்ண முடியாது. அதை தான் நான் சொல்றேன். ஏன்னா இங்க பிரதம மந்திரி வந்து ஒரு எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்டு அதுக்கப்புறம் எம்பிக்களால பிரதம மந்திரி தேர்ந்தெடுக்கப்படுறார். அங்க அப்படி கிடையாது. மக்களே நேரடியா பிரசிடென்ட்டை தேர்ந்தெடுக்கிறாங்க, மக்களே எம்பிஸை தேர்ந்தெடுக்கிறாங்க. பிரசிடென்ட் ஒழுங்கா ஃபங்க்ஷன் பண்றாரா பண்ணலையாங்கிறதுக்கு செக் வந்து எம்பிஸ் அந்த மாதிரி இருக்காங்க. இப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த எம்பிஸ்ல இருந்து நீங்க கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு பேரோ இருபத்தி ஒன்பது பேரோ ரணில் விக்ரமசிங்கே இருந்த போது மந்திரி சபா அமைச்சாங்க. இப்ப இவர்கிட்ட மூணு பேர் தான் இருக்காங்க. இந்த மூணு பேர் மந்திரி, அதுல ஒருத்தர் வந்து பிரைம் மினிஸ்டர்னு வச்சுக்கோங்க, மத்த ரெண்டு பேர் வந்து மினிஸ்டர் ஆவாங்க. அப்ப வந்து என்ன ஆயிடும், இருபத்தி எட்டு பேர் அப்படின்னாக்க மிச்சம் இருபத்தாறு பேர் மத்த அப்போசிஷன் பார்ட்டிஸ்ல இருந்து அவருக்கு மினிஸ்டர் ஆகணும். அவங்க எப்படி ஒத்துழைப்பை கொடுப்பாங்க? இவர் இவருக்கு கீழே மினிஸ்டரா இருந்து நீ இதை பண்ணாத அப்படின்னா அவர் பண்ணுவாங்க, இதை பண்ணுனா பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி ஆயிடும் அது. ஏன்னா இவர் வந்து மக்களுக்காக நலத்திட்டங்கள், அவங்க என்ன பண்ணுவாங்க, நான் கண்ட்ரிக்காக நல்லது நடத்துறேன் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. ஏதாவது குழப்பங்கள் வந்துகிட்டு தான் இருக்கும். இதனாலதான் இவர் இப்ப என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, ஒரு இந்த இதுல வந்து கான்ஸ்டிடியூஷன்ல இன்னொரு ப்ரொவிஷனும் இருக்கு ஸ்ரீலங்கன் கான்ஸ்டிடியூஷன்ல. என்னன்னா அந்த எம்பிஸ் கூட்டம் இருக்கு இல்லையா, அதை வந்து டிசால்வ் பண்ணிடலாம், புதுசா எலெக்ஷன் வர வைக்கலாம், அந்த மாதிரி ஒரு ப்ரொவிஷன் இருக்கு அதுல. அதனால இப்ப என்ன பண்ணிருக்காருன்னா, இவர் வந்து பிரஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரா இல்ல என்னன்னு தெரியல. ஆனா நான் ஒரு நியூஸ் இதுல படிச்சேன், பிப்ரவரி மாசம், அதாவது இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி மாசத்துல பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடத்துறதா இருக்காரு அப்படின்னு, இது இப்ப இருக்கிறத கலைச்சிட்டு அதை நடத்த போறாரு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். டெய்லி மார்னிங் அப்படின்னு ஒரு ஸ்ரீலங்கன் பேப்பர் இருக்கு. அந்த பேப்பர்ல குஷானி ரோஹணதீரா அப்படிங்கிற ஒரு லேடி, அவங்க வந்து ஒரு அரசியல் இது, அவங்க எம்பி தான் நினைக்கிறேன். அவங்க வந்து இதை பத்தி சொல்லியிருக்காங்க, எப்படிலாம் இது பண்ண, அதுல இருக்கிற சிக்கல்கள் அவ்வளவு லேசில பண்ண முடியாது, அதுக்கு ஏகப்பட்ட ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறத பத்தி த டெய்லி மார்னிங்ல வந்து குஷானி ரோஹணதீரா அப்படிங்கிறவங்க சொல்லியிருக்காங்க. அதையும் பார்த்தேன் நான், அவங்க சொல்லியிருக்கிறதையும் நான் படிச்சேன். அது ரொம்ப சிக்கலா இருக்கு, அவங்க எழுதியிருக்கிறதெல்லாம் படிச்சா நமக்கு புரியவே மாட்டேங்குது. முதல்ல ஸ்ரீலங்கன் கான்ஸ்டியூஷனை படிச்சாதான் புரியும் போல இருக்குது. இப்ப இந்த மாதிரி ஒரு ஆக மொத்தம் நீங்க பாருங்க, முதல்ல பொய் பொய் வாக்குறுதிகள் கொடுத்து ஆட்சிக்கு வந்திருக்காரு. இப்ப வந்து பொருளாதாரத்துல மிகப்பெரிய சவால்களை அவர் சந்திக்க வேண்டியிருக்கு. அதை தவிர தங்கிட்ட மூணு எம்பி தான் இருக்கு, மூணாவது பாயிண்ட். அதனால அவர் வந்து பார்லிமெண்ட்லயுமே பல சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கு. இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்க போது இன்னொரு முக்கியமான விஷயம் நான் நியூஸ்ல படிச்சேன். அது என்ன அப்படின்னா, உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் அது. இப்ப வந்து பொருளாதாரம் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டை வந்து ஒரு பேராமீட்டர் ஆஃப் the economy அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ட்ரியினுடைய பேராமீட்டர் ஆர் பொருளாதாரத்தினுடைய அளவுகோல் வந்து ஸ்டாக் மார்க்கெட் எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுதா அப்படின்னுவாங்க. இவர் என்னைக்கு ஜெயிச்சிட்டாருன்னு சொல்லி பிரசிடென்டா வந்தாரோ, கொலம்போ ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இருக்கு, அதுல ஆல் ஷேர் பிரைஸ் இண்டெக்ஸ் அது டக்குன்னு நூத்தம்பது பாயிண்ட் ஏறிடுச்சு. அதே மாதிரி ஸ்டாண்டர்ட் அண்ட் புவர், அது ஸ்டாண்டர்ட் அண்ட் புவர் வந்து அமெரிக்கன் கம்பெனி, அவங்க வந்து ஒரு டுவெண்ட்டி ப்ளூ சிப் ஸ்டாக்ஸ்னு போட்டு அது வச்சிருக்காங்க, அது ஒரு அறுபது பாயிண்ட் ஏறிடுச்சு. உடனே மக்கள் என்னடா இது, இது வந்து கம்யூனிஸ்ட் கொள்கை உள்ள சித்தாந்தங்களை ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணுவேன் அந்த மாதிரி பல வாக்குறுதிகளை கொடுத்தாக்க ஸ்டாக் மார்க்கெட் எப்படி ஏறும்? ஏன்னா இந்த மாதிரி பப்ளிக் ஓரியன்ட், அதாவது பாப்புலிஸ்ட் அப்படின்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி வாக்குறுதிகள் இருந்தா ஸ்டாக் மார்க்கெட் ஏறாது. ஏன்னா அது பொருளாதாரத்துக்கு எகென்ஸ்ட், பொருளாதார வளர்ச்சிக்கு எகென்ஸ்ட் அந்த மாதிரி இருக்கிறதுலாம். அது அது மாதிரி இருந்த போது ஆச்சரியப்பட்டாங்க. அதுக்கு தான் புரோக்கர்ஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா, தீபம் அணையறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பிரகாசமா இருக்கும் அந்த மாதிரி கொலம்போ ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இருக்குன்னு ஸ்டாக் புரோக்கர்ஸே சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஸ்டாக் புரோக்கர்ஸே அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கு. இது எப்படி கொண்டு போய் விட போகுது அப்படிங்கிறது தெரியல. சில பேர் சொல்றாங்க இது பெரிய வீழ்ச்சிக்கு தான் காரணம் அப்படிங்க. இந்த மாதிரி சமயத்துலதான் அவர் தன்னுடைய கொள்கைகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இப்ப பேச ஆரம்பிச்சது வந்து முதல் பாயிண்ட் அவர் என்ன சொல்றாங்க, I am not a magician சொல்லியிருக்காரு. இதை கவனிங்க நீங்க. I am not a magician. நான் வந்து உங்களுக்கு எந்த பத்திரிகையில அவர் not a magician சொன்னதை பப்ளிஷ் பண்ணிருக்காங்கன்றதை காமிக்கிறேன் நான். I am not a magician சொல்ல ஆரம்பிச்சிட ஃபர்ஸ்ட் சொல்லிட்டாரு அவர். புத்திஸ்ட் இதை வச்சு ரிச்சுவல்ஸ் படிதான் அவர் பதவி ஏற்பு விழாவே செஞ்சிருக்காரு. எப்படி கம்யூனிஸ்டா இருக்க முடியும்? அதெல்லாம் பார்த்துருக்கலாம் நீங்க, நிறைய வீடியோஸ் இதெல்லாம் வந்திருக்கு. சரி, இப்ப நான் I am not a magician, இது என்ன மெசேஜ் கொடுக்குறாரு அவரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நான் வாக்குறுதிகள் கொடுத்து வந்துட்டேன், பொருளாதாரத்தை பத்தி அப்ப எனக்கு அவ்வளவா தெரியல, இப்ப தெரிஞ்சதுக்கு அப்புறம் பயமா இருக்கு, என்னால வந்து அப்படியே எல்லாத்தையும் மாத்த முடியாது, இந்த நாட்டை அப்படியே முன்னேற்ற முடியாது, இதுக்கு டைம் ஆகும், அதுக்கு எல்லாரும் ஒத்துழைக்கணும், மக்களும் ஒத்துழைக்கணும், வெளிநாட்டு பன்னாட்டு நிதி நிறுவனங்களும் ஒத்துழைக்கணும், அந்த மாதிரி எல்லாம் நிறைய சொல்லியிருக்காரு.
ம். இல்ல, அதுக்கு தான் நம்ம பிரதமர் இருக்காரு இல்லையா? நெய்பர்ஹுட் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு.
கரெக்ட், இங்கதான் நான் வரேன். இப்ப நெய்பர்ஹுட் ஃபர்ஸ்ட்னு நீங்க சொன்னீங்க, பிரதமர் இருக்காருன்னு சொன்னீங்க இல்லையா, அதனாலதான் நான் சொல்றேன் திருப்பி திருப்பி எல்லார்கிட்டையும், சைனாவோட கொள்கைகள் சித்தாந்தங்கள் கம்யூனிஸ்ட் சித்தாந்தங்கள் இருந்தாலும் தனக்குன்னு வரும்போது எந்த கம்யூனிஸ்டும் செல்பிஷா தான் இருந்திருக்காங்க. நான் நம்ம இந்தியாலே நான் பார்த்திருக்கேன், எல்லா கம்யூனிஸ்டும் அவங்க அவங்க சன்ஸ் அண்ட் டாட்டர்ஸை வந்து அமெரிக்கால படிக்க வைக்கிறாங்க. ஒரு உதாரணம் சொல்லணும்னா பிரகாஷ் கரட், அவருடைய சன் அண்ட் டாட்டர்ஸ் வந்து அமெரிக்கால படிக்கிறாங்க. ஏன் இங்க அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்க வையே, கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை சொல்லி கொடு, இல்லைன்னா சைனாக்கு அனுப்பு, பண்ண மாட்டாங்க.
அது எப்படி?
அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. எல்லா கம்யூனிஸ்டுமே நான் நான் வந்து ஆல் ஓவர் இந்தியா சொல்றேன்.
அ- அது
நான் அவங்க ஒரு சில கம்யூனிஸ்ட் கூட நேராவே ஏதாவது யூனியன் லீடர்ஸ் அவங்க எல்லாம் வந்து கண்ணாப்பின்னான்னு பணம் சம்பாதிக்கிறதுலாம் குறியா இருக்காங்க. எந்த கம்யூனிஸ்ட், அதாவது இந்த நல்ல கண்ணு மாதிரி இருந்த கம்யூனிஸ்ட் காலம்லாம் போயிடுச்சு. இப்ப பிரகாஷ் கரட்லாம் பிளைட்ல போறாங்க, Benz car, Merc Mercedes car வச்சிருக்காங்க, மெர்சிடிஸ் பென்ஸ் கார் வச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஆளுங்க அதெல்லாம் வந்து ஒண்ணு அந்த கம் பழைய கம்யூனிஸ்ட் கார். சீனாவே எடுத்துக்கோங்களேன், it is a capitalist country. எங்க வந்து அவங்களுக்கு கண்ட்ரோல் இருக்கிறது வேற, கம்யூனிஸ்டம் பிராக்டிஸ் பண்றது வேற. அதை புரிஞ்சுக்கணும் நம்ம. கண்ட்ரோல் சீனாவை வந்து அதீத கண்ட்ரோல் இருக்கு, ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷனே கிடையாது, ஃப்ரீடம் ஆஃப் மூவ்மெண்ட் கிடையாது. ஒரு ரீஜன்ல இருந்து இன்னொரு ரீஜனுக்கு போனோம்னா போலீஸ் கண்காணிப்பாங்க உங்களை, அது வேற. ஆனா கம்யூனிஸ்ட சித்தாந்தம்ங்கிறது வேற. சீனா கம்யூனிஸ்ட சித்தாந்தத்தை கைவிட்டு பல வருடங்கள் ஆயிடுது, பல பத்து வருடங்கள் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஆக மொத்தம் இப்ப வந்து இந்த ஏகேடிக்கு வந்தோம்னா, திசைநாயகிக்கு வந்தோம்னா, புது பிரசிடென்ட் ஆஃப் ஸ்ரீலங்கா அவர் வந்து நான் மேஜிஷியன் இல்லைன்னு சொன்னதுல கிளியர் மெசேஜ், என்னால ஒன்றும் செய்ய முடியாதுப்பா, ஏதோ ஆட்சி செய்வேன் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி. இந்த இடத்துலதான் நம்ம குறிப்பா அவர் வந்து சீனாவை சார்ந்திருப்பாரு, சீனாக்கு போயிடும், எல்லா இதுவும் போயிடும், இந்தியாவோட ப்ராஜெக்ட் எல்லாத்தையும் அப்படியே சஸ்பெண்ட் பண்ணி நிறுத்திடுவாரு. நிறுத்தட்டுமே, லோக்கல் ஒர்க்கர்ஸ் கஷ்டப்பட போறாங்க. ப்ராஜெக்ட் பண்ணலைன்னா யாரு கஷ்டப்பட போறா? இந்தியன்ஸா கஷ்டப்படுறோம். இந்தியாவில இருக்கிற டாப் மோஸ்ட், இப்ப எல்என்டி ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து செய்யுதுன்னா அதுல இருக்கிற டாப் எக்ஸிகூட்டிவ்ஸ் தான் வந்து திரும்பி வீட்டுக்கு அவங்க பாட்டுக்கு வந்துருவாங்க. ஆனா அங்க லோக்கல் லோவர் லெவல்ல இருக்கிற லேபர்ஸோ மற்ற வேலையாட்களோ அவங்க தான் கஷ்டப்பட போறாங்க. அதனால அவர் சி எனக்கு தெரிஞ்சு அவர் சீனாவினுடைய கம்யூனிச கொள்கையை வேணா வச்சிருக்கலாம், தவிர சீனா கிட்ட போய் மாட்டிக்கு வர்றாரு. ஏன்னா அவருக்கும் தெரியும் மால்தீவ்ஸ்ல என்ன கதி ஆயிருக்குங்கிறது தெரியும். அவர் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி நம்ம எக்ஸ்டர்னல் அஃபேர் ஜெய்சங்கரோட மீட் பண்ணி நிறைய டிஸ்கஸ் பண்ணிருக்காரு. அது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் மக்களுக்கு.
லாஸ்ட் லாஸ்ட் பிப்ரவரி மந்த் வந்து இந்தியா வரும்போது ஆ <laughs>
ஆமா, அதான் எலெக்ஷனுக்கு முன்னாடி எலெக்ஷனுக்கு முன்னாடி அவர் வந்து எல்லாத்தையும் பேசியிருக்காரு.
ஆமா. அஜித் தோவல் அவர்களையும் பார்த்து பேசியிருக்காரு. பேசும்போது அப்பயே சொல்லிட்டாரு. அ ஸ்ரீலங்கா அதாவது அ எதையும் பாதிக்காம, அதாவது எஸ்பெஷலி இந்தியாவையும் எந்த விதத்திலும் பாதிக்காம ந நிறைய முடிவுகள் எடுக்கப்படும். அது அரசியல் ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரின்னு சொல்லிட்டு அன்னைக்கே பேசிட்டாரு இவரு.
ஆமா, அத சொன்னாரு.
அப்ப ம்.
அதுக்கப்புறமா அதுக்கப்புறமா மேடையில பேசுறது வேறங்க, அது ஓட்டுக்காக. ஆனா நிஜமான நிலை என்ன இங்க இருக்கிறது, உண்மையான நிலைமை என்ன பின்னாடி நடக்குதுங்கிறது தான் நமக்கு முக்கியம். அதைத்தான் நம்ம வந்து ஓரளவுக்கு ஒரு மாதிரி அதை கெஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கணும், யூசி யூகிக்கணும், எந்த மாதிரி யூகிக்கலாம் அப்படிங்கிறது தான் முக்கியம் அதுல. ஸோ அதனால அவர் எனக்கு தெரிஞ்சு அவர் சைனா கிட்ட போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா சைனா கடன் தான் கொடுக்கும், பெருசா ஒன்றும் உதவி பண்ணாது. கடன் வேற உதவி வேறங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப இந்தியாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க சொன்ன நெய்பர்ஹுட் பாலிசி, மோடியினுடைய அப்ரோச், அவருக்கு வந்து எல்லாரும் வேணும். இது வந்து எக்கனாமிக்கலா அவருக்கு உதவி செஞ்சாலும் அதை பொலிட்டிக்கலா கன்வெர்ட் பண்ணிப்பாரு அவர். ஐநா சபையில நாளைக்கு ஓட்டு வேணும், ஸ்ரீலங்கா கொஞ்சம் ஓட்டு போடுங்க எங்களுக்கு ஆதரவானா போட்டு போவாங்க. ஏன்னா வேற யாரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணல. அந்த மாதிரி உத்திகள்ல தான் மோடி எடுப்பாரு. அதுக்காகத்தான் jaishankar போய் பேசிட்டு வந்திருக்காரு. அப்ப நீ என்ன வேணா பண்ண, சரி ஓகே, அப்ப தமிழர்கள் நலன்கள் அப்படின்னு நிறைய பேர் இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா தமிழர் நலன் தமிழர் நலன் தான் சொல்லுவாங்க. அப்புறம் வந்து இந்த இன்னொரு பாயிண்ட் ஒண்ணு இருக்கு, அத மீனவர்களை போட்டை பிடிச்சிட்டாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அது வந்து மிக மிக சிக்கலான விஷயம். தமிழர்கள் நலன் ஸ்ரீலங்காவில இருக்கிறது வந்து நல்லது. அது நிறைய நம்ம இந்தியாவே நலத்திட்டங்கள் பண்ணி, இப்ப நான் போன வீடியோல கூட சொன்னேன், அண்ணாமலை போய் இனாகுரேட் பண்ணிட்டு வந்திருக்காரு. அவங்களுடைய இதெல்லாம் வந்து பல பல முறை போயிட்டு வந்திருக்காரு. அதெல்லாம் நம்ம ஓப்பனா தெரிஞ்சிருக்கு. தமிழர்கள் நலன் ஸ்ரீலங்கால இருக்கிறவங்களுக்கு நல்ல விதத்துல பாதுகாக்கப்படுது. இந்திய மீனவர்கள்ல அண்ணாமலையே பல பல தடவை சொல்லியிருக்காரு, உடனடியாக ஆக்ஷன் எடுக்கிறாங்க. இவங்க ஜிபிஎஸ் வச்சுக்க மாட்டேங்கிறாங்க. மீன் பிடிக்கிறத தவிர பல விஷயங்கள்ல இவங்க வந்து தலையிடுறாங்க, அதுல அதுல உள்ள போறாங்க. அதுல அதனால வர சிக்கல்களை எப்படி தீர்க்கிறது? மத்திய அரசு தான் தீர்க்க முடியும். பண்ணுவாங்க, அது பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க, பண்ணலன்னு சொல்ல முடியாது. அதை வந்து இங்க என்ன பண்றாங்கன்னா, இங்க ஒரு அதாவது ப்ளோ அவுட் ஆஃப் ப்ரொபோர்ஷன்ங்கிற மாதிரி அதை மிகப்பெரிய ஊதி பெருசாக்கி அதையே பரப்புரை செய்ய வேண்டியது. அதனாலதான் வந்து நலத்திட்டங்கள் செய்யறதோ மீனவர்களுக்காக பல விதத்துல உதவி செய்யறதோ எடுபடாம போகுது. மக்கள் கிட்ட போய் சேர மாட்டேங்குது. அது அது சேர்ந்தாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆயிடுறது. அதை வந்து இங்க மத்திய அரசு தான் கையில எடுத்து அவங்க அந்த பரப்புரையை எடுத்து செய்யறதுக்கு செய்யணும். அந்த உண்மைகளை கொண்டு வந்து வைக்கணும். இப்ப நம்ம எப்படி இப்ப சோல்ஸ் சோல்ஸ் எல்லாத்தையும் வைக்கிறோமோ அது மாதிரி அவங்களும் வச்சாங்கன்னாக்கா மக்கள் ஓரளவுக்கு ஒரு ஐம்பது பர்சன்ட் பிரச்சனை சால்வ் ஆயிடும் அதுல. ஸோ இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. இவர் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காரு,
இத நம்ம இப்படி எடுத்துக்கலாமா சார்? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேசிய மக்கள் கட்சி அப்படின்னு பேர் மாத்துனதுக்கு அப்புறமே கூட ஒரு விதமான மாற்றங்கள் வந்து அந்த கட்சியிலே ஏற்பட்டிருக்கு அப்படின்றதையும் பாக்குறோம். ஆஸ் வெல் இந்தியாவோட ஒரு நட்புறவு வைக்கிறதுல வந்து அவர் தெளிவா இருந்திருக்கிறதையும் நம்ம பாக்குறோம். சோ இப்போ லாஸ்ட் பிப்ரவரியில கூட பார்க்கும்போது அஜித் தோவல் அவர்களையும் jaishankar அவர்களையும் கூட பார்த்து பேசியிருக்கிறாரு. இது எல்லாமே ஒரு பாசிட்டிவ் மூமெண்ட்ஸ் தான் இருக்கு இல்லைங்களா?
அதைத்தான் சொல்றேன். இப்ப அவரே என்ன பண்ணிட்டாருன்னா சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு, நான் வந்து கடுமையான நடவடிக்கை எல்லாம் எடுக்க முடியாது, நான் வந்து நிலைமைக்கு தகுந்த மாதிரி தான் நானும் செஞ்சு ஆகணும், நம்ம நாடு முக்கியம், அதனுடைய வளர்ச்சி முக்கியம், இப்ப பொருளாதாரத்தை முதல்ல மீட்டெடுக்கிறது தான் முக்கியம்.
ம். ம்.
அந்த மாதிரி எல்லாம் வந்து கொஞ்சம் அதாவது இந்த பம்மி பேச எலெக்ஷன் போது வீராவேசமா பேசினாருன்னு சொன்னோம்ல, இப்ப வந்து அவர் பம்மி பம்மி பேசுறாரு. இது பேச ஆரம்பிச்சிட்டாரு ஆல்ரெடி. இது இப்படிதான் இருக்கும். யா இல்லைன்னா வந்து இங்க கேரளாவோ இல்ல ஹெச்பி மாதிரியோ தான் ஆயிடும். அது நம்ம மாநிலங்களை எதுக்கு சொல்லணும், மால்டீவ்ஸ் மாதிரி ஆயிடும்னு சொல்லுங்களேன், அவ்வளவுதான், அந்த மாதிரி ஆயிடும். ஆனா அவர் சென்சிபிளா இப்பயே புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு எந்த விதத்திலையும் இதுல வந்து த்ரெட் இருக்கவே இருக்காது. இது வந்து அதாவது ஒரு சரியான புரிதல் இல்லாம பல பேர் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இந்தியாவுக்கு கெடுதல், இந்தியாவை ஒழிச்சிடுவாரு அவரு, எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவாரு அப்படின்னு. துணுண்டு நாடுங்க, துணுண்டு நாடு. நம்ம கிட்ட நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ரெண்டு முக்கியமான விஷயங்கள் சொல்றேன். போன வாரம் எவ்ரி ஃப்ரைடே வந்து ஆர்பிஐ வந்து நம்மளுடைய ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ் எவ்வளவு இருக்குன்னு சொல்லுவாங்க. ரெக்கார்டா இருக்கு இன்னைக்கு அறுநூத்தி எண்பத்தி மூணு பில்லியன் டாலர் நம்ம கிட்ட ரெக்கார்டா இருக்கு. அது ஒரு பாயிண்ட் ஆர்பிஐ சொன்னது. இதை தவிர இந்தியால வந்து ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்திருக்கு, மோடி கையில எடுத்து செஞ்சிருக்காரு. ஆனா அதுல எனக்கு ஒரு வருத்தம் என்னன்னா, அந்த பணத்தை இவங்க வேற மற்ற ஆட்சியாளர் வந்தா சுருட்டிடுவாங்களோன்னு அதை பத்தி நான் தெளிவா சொல்றேன் அது. சோ அந்த மாதிரி இருக்கு. சோ ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த விதத்திலையும் த்ரெட்டு கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நம்ம உதவி பண்ணுவோம், நல்லதுதான் செய்வோம், அவங்கள அட்டாக் பண்ணுவோம். சைனா அப்படி கிடையாது, இடத்த பிடிப்பாங்க, இடத்த பிடிச்சிருவாங்க. ஏன் இந்த இந்த பாதி இடத்த எனக்கு கொடுத்துரு அப்படின்னுவாங்க. தமிழர்கள் இதுல வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஏகேடி வந்து, ஏன்னா நீங்க பாருங்க பதினஞ்சு சதவிகிதம் தமிழர்கள் மொத்த பாப்புலேஷன்ல ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும். அதுவும் குறிப்பா நார்த்து அப்புறம் ஈஸ்ட், வடக்கு கிழக்கு மாகாணங்கள்ல அவங்க நிறைய இருக்காங்க.
மெஜாரிட்டி அவங்க தான். அதை வந்து அவ்வளவு ஈஸியா எதிர்த்து போவாருன்னு எனக்கு தோணல. உல்டா அதுக்கு பதிலா என்ன ஆகும்னா, மோடியோ இல்ல ஜெய்சங்கரோ இல்ல அண்ணாமலையோட விசிட் கூட வரலாம் ஃபியூச்சர்ல. அப்ப போய் பார்த்து பேசி எந்த விதமான எதிர்ப்பு நடவடிக்கைகளும் எடுக்க மாட்டாங்கன்ற உறுதியா நான் நம்புறேன்.
Great sir. கண்டிப்பா நம்ம ஒரு டீப் அனலைஸ் பண்ணியிருக்கோம். எவ்வளவு ப்ராப்ளம் வந்துட்டு ஸ்ரீலங்கா ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. நாளைக்கு
ஆமா, ரொம்ப ப்ராப்ளத்துல ரொம்ப ப்ராப்ளத்துல இருக்காங்க.
எஸ் எஸ் நாளைக்கு ஃபியூச்சர்ல ஏதாவது இஷ்யூ அப்படின்னாலுமே கூட நெய்பர்ஹுட் ஃபர்ஸ்ட் அப்படின்ற பாணியில நம்ம பிரதமர் தான் ஃபர்ஸ்ட் ஏதாவது உதவி பண்ணுவாரு.
கரெக்ட்.
அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது.
ஆமா
அந்த விஷயத்துல நம்ம அ நம் இதுல மாலத்தீவு விஷயத்துல தெளிவா பார்த்துட்டோம். ஸ்டார்டிங்ல வந்து மொய்சு பிரசிடென்டா எலெக்ட் ஆன உடனே என்ன பண்ணிட்டாரு, ஸ்டேட் விசிட்க்கு சைனா போயிருந்தாங்க.
ஆமா,
அதுக்கப்புறம் இங்க இருந்து நம்ம இந்தியன் ட்ரூப் எல்லாம் வெளியே அனுப்பின விஷயங்கள் பார்த்தோம். அதுக்கப்புறம் சில விஷயங்கள் ரினியூ பண்றதுல வந்துட்டு எக்ஸ்பேண்ட் பண்றதையும் பார்த்தோம். அதுக்கப்புறம் வேற வழியே இல்ல, நீங்க தான் காப்பாத்தணும்னு சொல்லிட்டு இப்ப திரும்ப இந்தியாவுக்கு வர போறாரு.
அதத்தான் சொல்றேன். ஐம்பது மில்லியன் டாலர் கொடுத்துருக்காங்க, உடனே ரிலீஃப். பாவம் கஷ்டப்படுறாங்க மக்கள், சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறாங்க. அது மாதிரி நினைச்சுதான் பண்ணிருக்காரு.
கண்டிப்பா, கண்டிப்பா. நினைச்சிருந்தா இந்தியா வந்து குடுக்க வேண்டாம்னு முடிச்சிருந்தாங்கன்னா வேண்டாம்னு சொல்லிட்டு வெளியே வந்திருக்கு.
ஆமா, கரெக்ட்
ஆனாலும் as per agreement plus neighbourhood first இந்த ரெண்டு விஷயத்தையும் கையில எடுத்து பிரதமர் அவர்கள் பண்ணியிருக்காரு. எப்படி சீனாவுக்கு தோதுவா போனாலுமே கூட எண்ட் ஆஃப் the டே வந்து இந்தியாவுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவா இருக்க நிலைமைக்கு இந்தியா கொண்டு வந்து விட்டுடுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பார்க்கலாம். இப்ப மத்தியில் ஆளக்கூடிய ஆட்சி பிளஸ் வந்து பிரதமர்.
கரெக்ட்.
இதுல வந்து ஆஹ் நம்ம இத்தனை விஷயங்கள் வந்து ஒரு ஃபேக்சுவலா நடக்கிறத வந்துட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல வந்து நமக்கு ரெஸ்பான்சிபிள் இருக்கு. பல்வேறு விஷயங்களை ரொம்ப டீப்பா அனலைஸ் பண்ணி நீங்களும் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம் சார்.
ஓகே, நன்றி, வணக்கம்.